Hello friends, welcome back to my channel. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அந்த கோவில் வந்து எனக்கு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்க கோவில், பெரியபாளையம் கோவிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ பெரியபாளையம் கோவில் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து இப்படி தான் இருக்கும். நிறைய ஷாப்ஸ் இருக்கும். இந்த மாதிரி வந்து நாட்டு காய்கறிகள்லாம் வந்து அங்கே கிடைக்கும். இது எல்லாமே வந்து ஃபார்ம்லேருந்து டேரெக்டாக நமக்கு இங்கே கிடைக்கும். கீரைத்தண்டு கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. அந்த கீரைத்தண்டு வந்து இங்கே ரொம்பவே வந்து ஃபேமஸ். இங்கே மட்டும்தான் வந்து அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சென்னையில் மார்க்கெட்ஸில் இல்லை காஞ்சிபுரம் மார்க்கெட்ஸில் பார்த்த வரைக்கும் எனக்கு அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதில்ல. அண்ட் டெய்லியுமே கிடச்சதில்ல. இங்கே எப்போ போனாலுமே கீரைத்தண்டு இருக்கும். அது வாங்காமல் நாங்கள் வந்ததே இல்லை. இது எல்லாமே இங்கே இருக்க ஃபார்மர்ஸ், லோக்கலில் இருக்க ஃபார்மர்ஸ் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து சேல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த பானை சொல்லி ஆகணுங்க. இந்த பா பாட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இங்கே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இந்த முறம் எல்லாமே வந்து இங்கே ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். முறம் யூஸ் பண்ணுறவங்களாம் தாராளமாக இங்கே வந்து தாரா வாங்கலாம். ரொம்பவே வந்து குவாலிட்டியாக இருக்கும். நாங்கள் யூஸ்வலாக எங்கள் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே தான் வாங்குவோம். இந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து குழந்தைங்களோட ஐட்டம் தான். இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து மாலை, இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து டாய்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும் இந்த பெரியபாளையம் கோவில். எல்லா சுவாமிகளுமே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பெரியபாளையம் கோவிலில் வந்து மொபைல் ஃபோன்ஸ் வந்து அலௌடு, நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் வீடியோ எடுக்கலாம் வந்து பெருசாக அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வீடியோ எடுக்கிற மாதிரி பார்த்தாங்கன்னா ஃபோன் எடுத்து உள்ளே வைங்க அப்படின்ற மாதிரி வார்ன் மட்டும் பண்ணுவாங்க. பட் ஆனால் வந்து வீடியோலாம் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஃபோட்டோஸ் அங்கே செல்ஃபி எடுக்கிறவங்க அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கெலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பட் சாமிங்களை வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. ப்ளஸ் கோவில் உள்ளவெல்லாம் வந்து வீடியோவோ ஃபோட்டோஸோ வந்து எடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் பார்க்குறது பிள்ளையார் சன்னதி. இங்கே மட்டும் நான் இப்படி மேலே காட்டிட்டு காட்டினதுக்கே அங்கே இருக்கவர் வந்து ஃபோட்டோ எடுக்காத, வீடியோ எடுக்காத அப்படின்னு குரல் கொடுத்தாரு. இந்த கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா புற்று கோயில்னு ஒன்று இருக்கும். இந்த புத்து கோயில் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் வரும்போதெல்லாம் இந்த மாதிரி கோபுரம்லாம் வச்சு மண்டபம்லாம் வச்சுலாம் இருக்காது. நேச்சுரல் புத்து அப்படியே இருக்கும். நம்ம அப்படியே சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். இப்பயுமே உள்ளே வந்து உங்களுக்கு புத்து தான் இருக்குது. அதை சுற்றி அவங்க வந்து கோபுரம் வந்து எழுப்பியிருக்காங்க. ஆனால் சின்ன வயசில் எனக்கு போனப்போ அந்த புத்து வந்து ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ அவங்க அந்த கோபுரம் எழுப்புனதுக்கப்புறம் எனக்கு அந்த புத்து கோயில் வந்து சின்னதான மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஃபீல் உங்கள் வேறு யாருக்காவது வந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புத்து கோயிலை சுற்றி தான் வந்து இந்த தாலி பாக்கியம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்கலாம் மாங்கல்ய கயிறு, இந்த குழந்தை தொட்டில்லாம் வந்து கட்டுவாங்க. இந்த மரமும் அப்போவே இருக்கும். ஆனால் எனக்கு புத்து தான் வந்து எனக்கு இவ்வளோ ஸ்பேஸ் இருந்துச்சானே தெரியல.
நான் அந்த புத்து கோயில் கட்டி அப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது, என்ன இவ்வளோ குட்டி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் எங்கள் அப்பா கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தேன். நான் அன்றைக்கி எங்கள் அப்பா கூட தான் போயிருந்தேன். எங்கள் அப்பா நிறைய கோவில்லாம் போவாருங்க, நிறைய விஷயம் அவருக்கு தெரியும். ஸோ அவர் எனக்கு அங்கே என்னென்னலாம் இப்போ சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லிகிட்டே வந்தார். நீங்கள் இப்போ இந்த காலியாக பார்க்குறீங்க இல்லையா ஒரு ஏரியா, இந்த ஏரியா தான் ஆடி மாதம் சுத்தமாக இடமே இருக்காது. நீங்கள் உட்கார கூட முடியாது. இங்கெல்லாம் வந்து அனுப்பி விட்டுட்டே இருப்பாங்க, எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துருங்கன்னுவாங்க. அப்புறம் வேப்பஞ்சாலை சாத்துறவங்க சாத்திகிட்டு இருப்பாங்க, அங்கே பிரதட்சணம் பண்ணுறவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி வந்து அனுப்பி விட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப கூட்டமாக இருக்கும். நான் இந்த வருஷம் ஆடி மாதம் போ போகும்போது நான் உங்களுக்கு கவர் பண்ணி ஷார்ட்ஸாவோ இல்லை ஒரு வீடியோவோ வந்து கண்டிப்பாக வந்து போடுறேன். இந்த கோவிலை சுற்றி வர வழி எல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டி கோபுரம் வச்சு நிறைய சாமிங்க இருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போர்டும் வந்து கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான் கூட்டம் இருக்குது இல்லையா, ஸோ இங்கே மட்டும்தான் கூட்டத்தை வந்து ஸ்டாக் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போனப்போ மேல்மலையனூர் மே மேல்மருவத்தூருக்கு வந்து மாலை போட்டிருக்கவங்க தான் கொஞ்சம் பேர் வந்து அங்கே இருந்தாங்க. மற்றபடி ஃப்ரீயாக இருந்தது. இப்போ நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்த ஏரியா வந்து அங்கே நிறைய பேர் வந்து வேண்டிட்டு கோழிலாம் வாங்கி கொடுப்பாங்கங்க. ஸோ அந்த கோழி விற்கிற இடம்லாம் வந்து அங்கே தான் இருக்குது. நீங்கள் அங்கேயே வாங்கி அம்மனுக்கு செலுத்திட்டு நீங்கள் அங்கேயே கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆடு எல்லாமே கூட வந்து இருக்கும். நீங்கள் தூரமாக பார்க்குற இடம் தான் வந்து முடி காணிக்கை செலுத்துகிற இடம். அங்கே வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நான் எப்போ போனாலும் கேட்டுகிட்டே இருப்பேங்க, முடி சா காணிக்கை வந்து நீங்கள் கோவில் உள்ள தான் செலுத்தணும், வெளியில் செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்களும் அங்கே போகிறீங்கன்னா கோவில் உள்ளே இருக்கிற முடி காணிக்கையில் வந்து செலுத்துங்க. ஆக்சுவலாக அது வந்து காலியாக தான் இருக்கும். வெளியில் கூட்டமாக இருக்குது கூட்டமாக இருக்குன்னு வெளியவே பிடிச்சி அடிச்சிருவாங்க. அப்படிலாம் இல்லை, உள்ளே எப்பயுமே காலியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை உள்ளே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தது வந்து பொங்கல் வைக்கிற இடம் தான். ஸோ பொங்கல் வைக்கிற இடமும் இந்த மாதிரி இப்போ உள்ளவே கொண்டு வந்துட்டாங்க. பட் இது ஃபுல் க்ரௌடடாக இருக்கிறதால ஆடி மாதம் நாங்கள் போகிறப்போ நாங்கள் ஒரு சின்ன ரூம் மாதிரி வந்து எடுத்திருப்போம். குழந்தைங்களாம் இருக்கிறதால பொங்கல் வைக்கிற வரைக்கும் எங்கே இருக்கிறது நாங்கள் ரூம் மாதிரி எடுத்திருப்போம். அங்கேயே வந்து அம்மனை நோக்கி பொங்கல் வச்சுட்டு அதை கொண்டு போய் சாமிக்கு படைச்சிட்டு வருவோம். நாங்கள் அங்கேருந்து சாமி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் போனது ஃப்ரைடேன்றதால ரொம்பவே வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு, கூட்டமே இல்லை. நாங்கள் ஃப்ரீயாக பார்த்துட்டு கிளம்புனோம். இப்போ ஆடி மாதம் almost ten to fifteen weeks கிட்ட செம்ம ரஷ்ஷாக இருக்குது. சண்டே போனாலும் ரஷ்ஷாகவே இருக்குது. ஸோ நீங்கள் போகிறப்போ பிளான் பண்ணி போங்க. ரஷ்ஷாக இருக்க நிறைய சான்சஸ் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி போங்க. நான் லாஸ்ட் சண்டே போயிருந்தேன், சரியான ரஷ்ஷு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.